கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். பழைய ஏற்பாட்டு காலத்தில் பிரதான தீர்க்கதரிசி என்று அழைக்கப்பட்டவர் ஏசாயா. அவரது குடும்பம், தீர்க்க தரிசன ஊழியம், அவர் அப்படி தீர்க்க தரிசன ஊழியம் செய்ததால் அவருக்கு ஏற்பட்ட கொடுமையான மரணம் பற்றியும் இந்த காணொளியில் காண்போம். அவர் கிறிஸ்துவுக்கு முன் 8ஆம் நூற்றாண்டில் கிட்டத்தட்ட 800 ஆண்டுகளுக்கு முன் வாழ்ந்தவர். அசீரியா ராஜ்யம் இஸ்ரவேலை சிறைப்பிடித்து கொண்டு சென்றது. இவரும் இவரின் சககால தீர்க்கதரிசியாகிய மீகாவும் இஸ்ரவேலுக்கு விரோதமாக தங்கள் தீர்க்க தரிசனங்களை சொன்னார்கள். இவரது குடும்பத்தை பற்றி பார்த்தால் இவர் ராஜ வம்சத்தை சேர்ந்தவர். அவர் தகப்பன் ஆமோத்சின் யூதா மற்றும் தாமார் வம்சத்திலிருந்து வந்தவர். மேலும் இந்த ஆமோஸ் அமத்சியாவின் சகோதரர் என்று யூதர்களின் கலாச்சார புத்தகத்தில் சொல்லப்படுகிறது. இவர் திருமணமானவர். இவருக்கு 2 மகன்களும் உள்ளனர். இவரது மனைவியும் ஒரு தீர்க்கதரிசி என்று சொல்லப்படுகிறது. அவரின் தீர்க்க தரிசன ஊழியத்தை பற்றி பார்த்தால் கிமு 740 தனது தீர்க்க தரிசன ஊழியத்தை ஆரம்பித்தார். உசியா ராஜா மரணமடைந்த ஆண்டில் ஏசாயா தேவனை தரிசித்தார். அவரது அழைப்பு மிகவும் மகிமையாயிருந்தது. உயரமும் உன்னதமான சிங்காசனத்திலே தேவன் வீற்றிருக்கிறதை பிரத்யட்சமாக கண்டார். ஐயோ, நான் அதமானேன், அசுத்த உதடுகள் உள்ள மனுஷன் நான், அசுத்த உதடுகளின் மனுஷர்கள் நடுவில் வாசமாயிருக்கிறேன் என்று சொன்னான். உடனே சேருபீன்களிலிருந்து ஒருவன் பலிபீடத்தில் இருந்து குறட்டால் நெருப்பு தழலை எடுத்துக்கொண்டு ஏசாயாவின் வாயை தொட்டார். அதனால் அவன் பாவம் நிவிர்த்தியானது. பின்பு தேவன் ஏசாயாவிடம், யாரை நான் அனுப்புவேன், யார் என் காரியமாய் போவான் என்றார். அதற்கு ஏசாயா, இதோ அடியேன் இருக்கிறேன் என்று சொல்லி தீர்க்க தரிசன ஊழியத்திற்கு தன்னை அர்ப்பணித்தார். தீர்க்கதரிசியாக இருந்து யூத ராஜாக்களான உசி, எசேக்கியா, ஆகாய் ஆகியோருக்கு தீர்க்க தரிசனம் உரைத்தார். கிமு 701 அசீரியா மன்னனான சனகெரிப் யூதா ராஜாவான எசேக்கியாவுக்கு ஒரு மிரட்டல் கடிதம் அனுப்பினார். அதை கண்ட எசேக்கியா அந்த கடிதங்களை கொண்டு போய் தேவ ஆலயத்தில் வைத்து அபயமிட்டார். அப்பொழுது கர்த்தர் ஏசாயா மூலமாய் எசேக்கியாவுக்கு பதிலளித்தார். ஏசாயா எசேக்கியாவிடம், கர்த்தருடைய தூதனானவர் யூதாவுக்கு எதிர்த்து வந்த அசீரிய வீரர்களை கொன்று போட்டார். அதனால் சனகெரிப் செத்த முகமாய் தன் தேசத்துக்கு திரும்பி போனான் என்று சொன்னார். மேலும் எசேக்கியா புற்றுநோயால் பாதிக்கப்பட்ட போது ஏசாயா அந்த காயத்தில் அத்திப்பழ பற்றை போட்டதினால் அவர் குணமானார். இவ்விதமாய் ஏசாயா தன் காலத்தில் தேவனால் மகிமையாய் பயன்படுத்தப்பட்டார். 64 ஆண்டுகள் ஏசாயா தன் ஊழியத்தை செய்தார். இவர் தம்முடைய தீர்க்க தரிசன வசனங்களை எழுத்து மூலமாகவும் எழுதி வைத்தார். அதுதான் ஏசாயா தீர்க்க தரிசன புத்தகம். இது பழைய ஏற்பாட்டில் பெரிய தீர்க்க தரிசன புத்தகங்களில் ஒன்றாக இருக்கிறது. 66 அதிகாரங்களை கொண்ட இப்புத்தகம் ஆனது பல்வேறு தீர்க்க தரிசனங்களை உள்ளடக்கியதாக இருக்கிறது. கிறிஸ்துவுக்கு முன் 740 முதல் 700க்கு இடைப்பட்ட காலத்தில் இப்புத்தகம் எழுதப்பட்டது. இயேசுவின் பிறப்பு, ஊழியம், மரணம், உயிர்த்தெழுதல் பற்றிய மிக தெளிவான தீர்க்க தரிசனங்களை இந்த புத்தகத்தில் இடம்பெற்றிருக்கிறது. இந்த புஸ்தகம் 3 பிரிவுகளாக பிரிக்கப்படுகிறது. 200 ஆண்டுகளுக்கு பின் வரப்போகும் கோரேசை பற்றி, அவன் யூதர்களை பாபிலோனில் இருந்து எப்படி விடுவிப்பான் என்றும் சொல்லப்பட்டிருக்கு. இந்த 66 அதிகாரங்களும் தனித்தனி 66 சுருள்களில் எழுதப்பட்டிருக்கிறது. ஒவ்வொரு அதிகாரமும் வேதாகமத்தில் உள்ள ஒவ்வொரு புத்தகத்தின் சுருக்கம் என்றும் சொல்லப்படுகிறது. அதாவது முதல் அதிகாரம் ஆதிகாரம் என்றும் கடைசி அதிகாரம் வெளிப்படுத்தின சுவிசேஷம் என்றும் வேத வல்லுநர்களால் சொல்லப்படுகிறது. இந்த புஸ்தகம் கிறிஸ்துவை பற்றிய அநேக தீர்க்க தரிசன வசனங்கள் இப்புத்தகத்தில் இருப்பதால் சுவிசேஷக தீர்க்கதரிசி என்றும் அழைக்கப்படுகிறார். புதிய ஏற்பாட்டில் பல இடங்களில் இப்புத்தகம் மேற்கோளால் காட்டப்பட்டு இருக்கிறது. இவ்வளவு ஏன், இயேசு கிறிஸ்து கூட தேவாலயத்தில் ஏசாயா புஸ்தகத்தின் சுருளை தன் கையில் எடுத்து பிரசங்கித்தார். அவரது புத்தகத்தில் 65 வகையான தாவரங்களையும் பல வகையான பூக்களையும் விலங்குகளையும் பற்றி அழகான செய்தியும் எழுதப்பட்டிருக்கிறது. இவ்வளவு எழுதிய அவர் எங்கும் தனது தனிப்பட்ட வாழ்க்கையை பற்றி எழுதவே இல்லை. தேவனை மட்டுமே மகிமைப்படுத்தி அவர் எழுதியுள்ளார். இப்படி வாழ்ந்த இவர் எப்படி மரணித்தார் என்று தெரியுமா? இவரின் மரணத்தை பற்றி விவரம் வேதத்தில் எங்கும் சொல்லப்படவில்லை. ஆனால் யூத வரலாற்றிலேயே மிகவும் கொடுமையாக கொலை செய்யப்பட்டவர் இந்த ஏசாயா. யூத இலக்கியங்களிலே அவர் மரணத்தை பற்றிய குறிப்பு இருக்கிறது. யூதாவின் ராஜாவாகிய மனாசே ஏசாயாவின் வார்த்தை மோசேயின் கூற்றுக்கு எதிராயிருக்கிறது என்றும் அசுத்த உதடுகளின் நடுவில் வாசமாயிருக்கிறேன் என்று ஏசாயா சொன்னதின் நிமித்தமும் மர ரம்பத்தால் தலை முதல் கால் வரை இரண்டாக அறுக்கப்பட்டு கொடூரமாக கொலை செய்யப்பட்டவர்கள் தான் இந்த ஏசாயா. கல்லெறியுண்டார்கள், வாளால் அறுப்புண்டார்கள் என்று எபிரேயரில் எழுதியிருப்பது ஏசாயாவை பற்றி தான் என்று யூதர் நபிகள் சொல்லுகிறார்கள். வாழ்க்கையில் கடினமான சூழ்நிலைகளிலும் அவர் இயேசுவின் மேல் கொண்ட அன்பையும் பக்தியையும் விடாமல் தன் சுயத்தை மறைத்து தேவனை மகிமைப்படுத்தினார். ஏசாயாவைப் போல் நாமும் நம் வாழ்க்கையில் உள்ள கசப்பான சூழ்நிலைகளெல்லாம் விட்டுவிட்டு அவர் நமக்கு தந்த இரட்சிப்பின் வஸ்திரத்தை அநேகருக்கு கொடுக்க முற்படுவோம். தேவன் தாமே நம்மை ஆசீர்வதிப்பார். அவர் வருகையில் நாம் அவரோடு எடுத்துச் செல்ல ஆயத்தமா பலரையும் ஆயத்தப்படுத்துவோம். ஆமேன்.